Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொல்லியிருந்தோம், ரெண்டு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு அடிச்சிருந்தாங்க டபுள்ஸு. ஒரு நல்ல வின்னிங். ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா டபுள் அஞ்சு நம்பர் வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த நானூற்றி அஞ்சு அப்படின்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி மேலே பாருங்கள் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு இந்த நம்பர் அப்படியே வருதுன்னு பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி சரி ஒரு அஞ்சாம் நம்பராவது நமக்கு வரும் அப்படிங்கிறத அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்படி எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் வந்து இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு அடிச்சிருந்தாங்க. நம்ம சொன்ன மாதிரியே ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நம்ம கொடுத்த நாலு போர்டு சிம்பிளாக கொடுத்தோம். நாலு போர்டில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி நமக்கு வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் இதில் மூணு நம்பருமே கன்ஃபார்மாக வந்துருச்சு. நீங்கள் ஆல் போர்டு ரெண்டு நம்பர் போட்டிருந்தாலும் கூட நமக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல்லாகவே வின்னிங் வந்திருக்கும். ஒரு நல்ல வின்னிங் தான். என்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுத்தோம்னா ஒன்று சிம்பிள் தான், முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் நமக்கு இருந்துச்சு, அது நமக்கு ஆடினாங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் நமக்கு இங்கே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால தான் கொடுத்தோம். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்த நம்பரே நமக்கு அருமையான ஒரு வின்னிங் இருந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து வின்வின் கம்பெனி வின்வின் கம்பெனியுடைய உங்களுக்கு பத்தாவது ட்ரா நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னு பார்த்துடலாமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வின்வின் கம்பெனியோட ட்ரா எட்நூற்றி பன்னெண்டாவது ட்ரா. சரிங்களா? இந்த எட்நூற்றி பன்னெண்டாவது ட்ராவில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து ரெண்டு நம்பர் நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அதில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக கண்டிப்பாக வரும். நம்ம நேற்று கூட நம்ம அழகாக இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் அழகாக எடுத்திருந்தோம் இல்லையா? அது மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு நல்ல ஒரு அருமையான வின்னிங் எடுத்து கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் வின்வின் கம்பெனி அதாவது எட்நூற்றி பன்னெண்டாவது குழுக்கள் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் ஆகி ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி எழுநூற்றி எட்நூற்றி பன்னெண்டு வந்து உங்களுக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு. அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுங்கிறது வந்து நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து எட்நூற்றி நாலு. சரிங்களா? நமக்கு பேசிக்காக இதுதான் நமக்கு கிடச்சிருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா அடுத்த ட்ரா நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு உள்ள நம்பராக தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் போன வாரம் மாதிரியே நமக்கு போன வாரத்தில் நம்ம என்ன சொன்னோம், ஒரு சில நம்பர்கள் நமக்கு ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரியே கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி எட்நூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர் நமக்கு கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏதாவது ஓரளவுக்கு நேற்று வந்து போன வாரம் வந்து எட்நூற்றி பதினொன்று தான் உங்களுக்கு ட்ரா நம்பரு. அதே மாதிரி இன்றைக்கி எட்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிறதுனால நம்ம இன்னும் ஒரு சில நம்பர்களை சேர்த்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் ரொம்ப பார்க்கலாம், ஏன்னா அது ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து என்னங்க வந்துச்சு, நேற்று அக்ஷயாவில் பெண்டிங் நம்பர் தான் வரும்னு நம்ம சொன்னோம்.
என்ன நம்பருங்க எடுத்தாங்க அப்படின்னா ஏ போர்டில் இந்த ரெண்டாம் நம்பர் நமக்கு எவ்வளோ நாளாக இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாளாக இருந்துச்சு. அந்த ரெண்டாம் நம்பர் நேற்று எடுத்திருந்தாங்க. சரிங்களா? இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினெட்டு நாளாக பி போர்டில் இருந்துச்சு. அந்த பி போர்டு பதினெட்டு நாளாக இருந்த அஞ்சாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங். அதான் இருபத்தஞ்சுங்கிறது நமக்கு அழகாக பாஸ் ஆயிருது. பெண்டிங் நம்பர் மேட்சாக நமக்கு கொடுத்தோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர்லேயே நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர் வந்து விழுந்துருச்சு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதே தான் நமக்கு கிடச்சிது. ஏன்னா நம்ம வந்து ஒரு சில கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்கிற அந்த அந்த டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட கிடைக்கிற இருக்கிற இந்த அந்த தகவல்கள் இருக்கு இல்லையா, அந்த தகவல்கள் தான் நமக்கு இங்கே வின்னிங் நம்பரை எடுத்து கொடுக்குது இல்லையா? நமக்கு இந்த மாதிரி வின்வின் கம்பெனி இந்த மாதிரி ஆடுவாங்க, அதே மாதிரி காருண்யம் எப்படி ஆடுவாங்க, காருண்யம் ப்ளஸ் எப்படி ஆடுவாங்கங்கிற அந்த அந்த அனுபவங்கள் தான் நமக்கு இங்கே வின்னிங் நம்பராக எடுத்து கொடுக்க தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கெஸ்ஸிங்கை விட நமக்கு வந்து அதிகமாக வந்து நம்ம ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க என்ன மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்கங்கிற அந்த ஸ்டேட்டஸ் நமக்கு தெரிஞ்சனாலே கட்டாயமாக நம்ம அருமையான வின்னிங் எடுக்கலாம். சரிங்களா? அந்த வகையில் நாளைக்கு வந்து நமக்கு என்னமா நம்பர்கள் வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் மெயினாக பார்க்கலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று. இவ்வளோதான் பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து இன்றைக்கி வந்துருந்துச்சு ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் வந்து ரெண்டு, பி போர்டில் மூணு, அவ்வளோதான். ரெண்டாம் நம்பர் ரொம்ப நாள் வராமல் இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. ஒரு நல்ல வின்னிங். ஏன்னா பத்து ட்ராக் மேலே ஆட்டம் மாறும், அதில் மாற்றமே இல்லாததான் நம்ம தெளிவாக சொன்னோம் நேற்றும். அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாளாக வந்து நமக்கு பி போர்டில் ஏ போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் இருக்குது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம் மூணாம் நம்பர் இருபத்தி ரெண்டு நாளாக மூணாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பி போர்டில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது நாளாக வந்து இருக்குது மூணாம் நம்பர். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு. சரிங்களா? இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பர். நாலாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு எடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இது அஞ்சு அஞ்சு அஞ்சாம் நம்பரும் நமக்கு இன்றைக்கி இந்த இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு நாளாக இருக்குது. நாளை இன்னையோட சேர்த்தோம் நாலு நாள் ஆச்சா, நாலு நாளாக இருக்குது. அது போக வந்து பதினேழு நாளாக இருந்த நமக்கு ஜீரோ வந்து இன்றைக்கி சாரி அஞ்சாம் நம்பர் வந்து எடுத்துருந்தாங்க. இங்கேயும் ஜீரோ இங்கேயும் ஜீரோ தான். சரிங்களா? இன்றைக்கி எடுத்துட்டாங்க, நல்ல வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு கை வச்சாங்கன்னா ஒரு சில நம்பர்களில் கை வைக்கிறதுக்கு ஜாஸ்தியான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நாளைக்கு வந்து பார்க்கலாம், அது எனக்கு ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு நாலு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு நாளாக பெண்டிங். சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? யாருக்காச்சும் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் எட்டு. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு கணக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருந்தாலும் கூட எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஆமாம் பதினாறு நாளாக ஏ போர்டில் நிற்கிது. பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு. ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு எழுநூற்றி ஐம்பத்தாறுன்னு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் வருதா இல்லையான்னு. ஏன்னா ட்ரையல் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆனாலும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் பத்தொம்பது நாள் பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழு நா எட்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? அதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் தான் அதிகமாக வரணும். ஏன்னா ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி நாலு, அதே மாதிரி இருபத் இருபது ரொம்ப அதிகமான பெண்டிங். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. சரிங்களா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு அஞ்சு, பி போர்டு எட்டு, சி போர்டு மூணு. அதே மாதிரி ஒன்பது நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஜீரோ வந்து ஏ போர்டில் பத்து. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு எவ்வளோ நாளாக இருக்குது? அஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் பதினாறு நாளாக இருக்குது. இதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் கொண்டு வராங்க, நாளைக்கு வின் வின் கம்பெனி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம்னா ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். ஏழாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக ஏழாம் நம்பர் வந்து நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏ போர்டுலேயும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்கு ஏழு வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரெண்டாம் நம்பருக்கு தான் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் தான் வருது. இதனால் உங்களுக்கு ரெண்டுக்கு ஏழு இரநூத்தி பதினேழுங்க, ஒன்று ரெண்டு ஏழு இப்படி வருது. சரிங்களா? ஏற்கனவே நமக்கு இந்த பெண் இந்த நம்பர் வந்து நமக்கு இங்கே இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு அதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதத்துடைய ஃபஸ்ட் ரிசல்ட்டு ஒன்று ரெண்டு ஏழு. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ரெண்டாம் நம் ஏழாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு கீழே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அப்படி வரலைன்னா அஞ்சாம் நம்பர் வரணும். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் மறுபடியும் ரிப்பீட் வருங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்னால் ஒன்பதாம் நம்பர் ஏ ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. யாருக்காச்சும் பி போர்டு ஒன்பதாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. ஏன்னா ரெண்டு நாலு அஞ்சு ஆறு அப்படிங்கிற அஞ்சு ஒன்பதுங்கிற மாதிரி ரெண்டு நாலு அஞ்சு ஒன்பதுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். மேலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அது அதே பேட்டர்னுக்கு ஏற்கனவே நமக்கு ஆடிக்கிறாங்க. அதே பேட்டர்ன் ரெண்டு நாலு அஞ்சு ஒன்பது. சரியா? இதே பேட்டர்ன் ஏற்கனவே இருக்குது. அதே பேட்டர்ன் தான் மறுபடியும் நம்ம கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? பேட்டர்ன் தெரியலன்னு நல்லா கவனமாக பாருங்கள். நான் கொடுக்குறேன் ரெண்டு நாலு அஞ்சு ஒன்பது இந்த பேட்டர்ன் கொடுக்குறோம். சரிங்களா? இது மாதிரி எது வருதான்றதையும் பார்த்துங்க, வந்து எடுத்துங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பி போர்டுக்கான வாய்ப்பு மேபி அதுவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் பார்க்கலாம். அது மாதிரி வருதான் ரெண்டு நாலு அஞ்சு மூணுன்னு வரணும். சரிங்களா? இது மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கான்னா இருக்குது. அது பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு. சரிங்களா? இந்த ரெண்டு பேட்டர்ன் ஏதோ ஒரு பேட்டர்ன் கண்டிப்பாக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எப்படி சுற்றினாலும் ஒரு நம்பர் வரும். அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டு எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ். ஏன்னா உங்களுக்கு அஞ்சு அஞ்சு எட்டு அந்த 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 பேட்டர்னை கொடுக்குறோம். புரியுதுங்களா? அஞ்சு அஞ்சு எட்டு. என்னங்க நீங்கள் சம்மன் சம்மந்தம்லாம் எழுதுறீங்கன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கையில் சார்ட் வச்சுருந்தா பாருங்கள், நம்ம கொடுக்குற நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். சரிங்களா? இப்போ நீங்கள் அதை சார்ட்டை பார்க்காம இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு சில நம்பர்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அதுவும் நமக்கு அதே மெத்தடு அதே கணக்கு தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டு அதே பேட்டர்ன் தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதுவும் நமக்கு பேட்டர்ன் வந்து சார்ட்லேயே இருக்குது. சார்ட்டு கையில் வச்சவங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? சார்ட் இல்லாதவங்களுக்கு புரியாது. சார்ட் வச்சுருக்கவங்க பாருங்கள், சூப்பராக புரியும் நம்ம கொடுக்குற நம்பர். சரி, அப்போ அதே மாதிரி நாளைக்கு ஆல் போர்டு என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பர். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் மட்டும்தான் இங்கே கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஆல்மோஸ்ட் எனக்கு ம் வர வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? இதுக்குள்ளே வந்துடும். உங்களுக்கு எதுவும் கணக்கு வந்துச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்துங்க. நம்ம கொடுத்தது எல்லாமே பேட்டர்ன் மெத்தேடு தான். பேட்டர்ன்லேயே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம கொடுத்த நம்பர் உங்களுக்கு எப்படி வருதுங்கிறது பேட்டர்ன்லேயே இருக்குது, செக் பண்ணி பார்த்துங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.